திராவிடம் அழிக்க இந்திய பிரபலமும் இந்துத்துவா அடிமைத்தனமும். ஓடைச்சூடைகள் வைத்து ஓதிய காலம் தொட்டு அச்சு ஊடகத்தில் பயணித்து ஆடியோ வீடியோ ஆதிக்க காலம் வரை அவாளின் கை ஓங்கியேதான் உள்ளது. இப்போது மிக நுண்ணியமாய் மைக்ரோசிப் வந்துவிட்டது. மைக்ரோசிப்பில் எல்லா விஷயங்களும் பதிவு செய்யலாம். ஆனால் மைக்ரோசிப்பும் மனுவாதிகளின் கையில்தான், அவர்களின் கட்டுப்பாட்டில்தான். எப்படி சொல்கிறீர்கள் என்று கேட்கலாம். நியாயமான கேள்விதான். எனக்கு தெரிந்தவரை, என்னுடைய அறிவுக்கு எட்டியவரை, கிராமபோன் என்று ஒன்று இருந்தது. இசை கேட்க வேண்டுமா? ஒரு கல் ரெக்கார்டு ஒன்றை சுழலவிட்டு அதன் மீது ஒரு ஊசியை உரசவிட்டால் ஓசை வரும். அது பக்தி பாடலோ அல்லது திரைப்பட பாடலோ எதுவானாலும் அவாள் வகுத்து வைத்த விதிமுறை சட்டங்களுக்கு உட்பட்டு தான் இருக்கும். ஆக நமக்கு பிடிக்கிறதோ இல்லையோ வேறு வழியே இல்லை, நாம் கேட்டுத்தான் ஆக வேண்டும். அது தியாகராஜ பாகவதர் பாடியதோ இல்லை திருவையாறு சாஸ்திரிகள் பாடியதோ வேறு வழியே இல்லை, நாம் கேட்டுத்தான் ஆக வேண்டும். ஒருவேளை அந்த கன்றாவி நமக்கு பிடித்திருந்தாலும் நாம் அதை பெயரளவுக்குத்தான் ரசிக்கலாம். காரணம், அவள் வைத்திருந்த சாஸ்திரிய கட்டுப்பாடுகள் குறித்த பயிற்சியோ அல்லது இசை சட்ட அறிவோ நம் மக்களுக்கு இல்லை. இசை இப்படி என்றால் கண்ணுக்கு விருந்தான காட்சிகளும் இதே போலத்தான். சிகை அலங்காரம், ஹேர் ட்ரெஸ்ஸிங் முதல் சீலை கட்டுவது வரை அவர்கள் பாணிதான். பாகவதர் முடி அமைப்பும் சீவல் பாக்கும் சிகைக்கு பூசிய எண்ணெய் நறுமணமும் நம் மூதையரை மயக்கியதுண்டு. படத்தில்தான் பாடல் வர வேண்டும். பாடலே படமானால் எவனால் சகித்து கொள்ள முடியும்? அப்படியெல்லாம் இருந்த காலத்தில் நம் அப்பனும் தாத்தனும் அதை ரசித்து அந்த நாயகர்கள் நாயகிகள் விளம்பரம் செய்த நுகர்பொருட்களை வாங்கி இந்தியா வல்லரசாவதற்கு அடிக்கல் நாட்டினார். ஆக நமக்கென்று சுயமில்லை, சூடு சொரணை இல்லை. வந்த படங்களில் பாடல்களில் புராண நாற்றம், அதில் வரும் கருத்துக்களோ சுயமரியாதை இல்லாத பகுத்தறிவுக்கு பொருந்தாதவை. ஆனாலும் நாம் அதைத்தான் ரசித்தோம், நேசித்தோம். என்ன செய்வது, திராவிடனின் காலக்கொடுமையது. காலச்சக்கரம் சுழன்றது. தாத்தன் காலம் போனது, அப்பன் காலம் வந்தது. பாகவதரின் பங்க் தொங்கு முடி போய் பிரித்தானியாக்காரன் கிராப் கட்டிங் வந்தது. இப்போது எம்ஜிஆர், சிவாஜி என்ற இரு ஆளுமைகள் வந்தது. கலைத்துறையில் சில சுதேசி ஏடுகள், சுதேசி வானொலிகள், அதில் பணியாற்ற சுதேசி ஆட்கள், அவர்களின் இனக்குழு பேச்சு வழக்குகள், மொக்கை ஜோக்குகள், காசுக்கு உதவாத கருத்தாக்கங்கள் என ஒரு வகையான விந்தை உலகம் மூன்று விழுக்காடு மூதறிஞர் கூட்டத்தின் ஆளுமையின் கீழ் நடந்தது.
பெரியார், அண்ணா, கலைஞர், கலைவாணர் என்கிற கருத்தாளுமையின் தாக்கம் தாக்குப்பிடிக்க முடியாமல் எம்ஜிஆர், சிவாஜி போன்ற உச்ச நட்சத்திரங்களை முழுக்க முழுக்க தம் பக்கம் தக்க வைக்கும் இயலாமல் தவித்தனர் சனாதனிகள். பெரியார், அண்ணா சிந்தனைகளின் ஈர்ப்பு கலைஞரையும் எம்ஜிஆரையும் திராவிட அரசியல் பக்கம் சாய்வுக்குள்ளாக்கியது. சரி, தேசியவாதியான சிவாஜி கணேசனையாவது காவி பக்கம் இழுக்கலாம் என்று நினைத்தவர்களின் கண்ணில் மண்ணை தூவி காமராஜரின் பக்கம் சாய்ந்தார் கணேசன். எதற்காக இவ்வளவு தூரம் நீட்டி நிமித்தி சொல்கிறோம் என்றால், ஊடகங்கள் அனைத்தும் சனாதனிகளின் கண்ணசைவின்படிதான் நடந்து வந்தன என்பதை மறைக்கலாம், மறுக்கலாம், பொய்யை பூசி மொழுகலாம், உண்மையை உரைக்கச் சொல்லாமல் அமுக்கலாம், மறைக்கலாம். ஒரு விளையாட்டு வீரனை உலகுக்கு காட்டாமல் மறைக்க நினைத்தால் மேலோட்டமாக செய்தி போட்டு ஒப்புக்கு சப்பானி ஆக்கி விடுவார்கள். இல்லை என்றால் Boost is secret of my energy என புழுகுவார்கள். அதற்கு இந்தியாவுக்கு உலகக்கோப்பை வாங்கி தந்த கபில் தேவில் துவங்கி டெண்டுல்கரில் பயணித்து விராட் கோலியில் ஓடிக்கொண்டிருக்கிறது அந்த ரீல். ஆசியா கண்டத்தின் மாபெரும் சந்தை இந்தியாவும் சீனாவும். ஆனால் சீனாவோ முடிந்த அளவில் சுயசார்போடு சுயமரியாதையோடு வாழ்கிறது. முடிந்த அளவில் உலகத்தின் பாதி பகுதிக்காவது தன் தயாரிப்புகளை சந்தைப்படுத்துகிறது. ஆனால் பாரத மாதா அந்நிய பொருட்களை அதிகமாக பயன்படுத்துகிறாள். சொந்த நாட்டின் தேவையை உணர்ந்து கூடியவரை இங்கு தயாரிக்க வேண்டும். அதை விட்டு சிலை வைப்பதும் புதிய மன்ற கட்டிடம் கட்டுவதும் தான் டிஜிட்டல் இந்தியாவை உருவாக்குமா என்று கேட்டால் அதற்கு பதில் வராது. அதையும் மீறி இன்னும் இரண்டு மூன்று முறை கேட்டால் காயத்ரி மந்திரம் சொல்லுங்கள், எல்லா பிரச்சனையும் தீர்ந்து போகும் என பதில் வந்தாலும் வரலாம். அவள் நினைத்தால் உச்ச விளையாட்டு வீரனாய் திரையுலகில் இசையுலகில் உச்ச அந்தஸ்தில் உள்ள பிரபலமாய் ஊதி பெருக்கி ஒரு நபரை மாற்றுவது, அவருக்கு சங்கரமட அங்கீகாரம் வழங்குவது, எதற்காக நமக்கு இவர்கள் அங்கீகாரம் வழங்க வேண்டும் என்ற சுயமரியாதை சிந்தனையே இல்லாமல் நம்மவர்கள் புலங்காகிதம் அடைவதும் தொன்று தொற்று அரங்கேறிதான் வந்தது. பெரியார், அண்ணா, கலைஞர் இவர்களின் சிந்தனையின் தாக்கம் தமிழகத்தை ஒரு சுற்று சுற்றி வந்ததால் உச்ச நட்சத்திரங்கள், உயர்ந்த விளையாட்டு வீரர்கள், இனிய இசையமைப்பாளர்கள், அப்பிராமணர்கள் என்ற அரைப்பார்ப்பன பட்டத்தோடு நின்றனர். அப்பாவி தமிழர்களும் தப்பித்தனர். இப்போது புரிகிறதா இந்திய பிரபலங்களை இந்துத்துவாவிற்குள் நுழைக்க என்னவெல்லாம் செய்வார்கள் என்று? பாசிச பாஜகவிற்கென்று தனித்துவம் வாய்ந்த கொள்கை என்று சொன்னால் ராமருக்கு கோயில் கட்டுவது, எந்த வகையான பொருளாதார பிரச்சனை வந்தாலும் அதை சமாளிக்க தெரியாமல் மங்கி பாத்தில் உளறுவது, அப்படியும் மக்களை திசை திருப்ப முடியவில்லை என்றால் இருக்கவே இருக்கிறது பக்கத்து நாடான பாகிஸ்தானும் சீனாவும். அவர்கள் சதி செய்கிறார்கள் என்று பழியை போட்டு தப்பித்து விடலாம். ஆனால் பாஜகவின் தலைவர்கள் கொஞ்சம் கூட வெட்கமே இல்லாமல் நாங்கள் தேசப்பற்றுள்ளவர்கள், நாங்கள் யாரையும் எதிர்நோக்கி தேர்தலை சந்திக்கவில்லை என்று இந்தியாவையே தாமரையில் தாங்குபவர்கள் போல் வீரமாக பேசிவிட்டு ரஜினி வீட்டுக்கு நடையாய் நடப்பார்கள். நமிதாவை வைத்து நாட்டு மக்களுக்கு தேசப்பற்றை சொல்லிக் கொடுப்பார்கள். இந்திய குடியரசை குஷ்புவை வைத்து காப்பாற்றுவார்கள். இவர்கள்தான் இந்தியாவின் சுதேசி பக்தர்கள். இப்போது புரிகிறதா இந்திய பிரபலங்களின் இந்துத்துவ முகம்?